நான் உங்கள் ராஜா மகாராஜா சிவசுடலம் மாடசாமி. மாயாண்டியுடைய அருள்வாக்கு துல்லியமாக கணிக்கப்படுகின்ற வாக்கு. ஜாதக ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் குழப்பத்தில் உள்ளவர்கள் இந்த சனி வக்கர பெயர்ச்சியிலிருந்து விடுபடுவதற்கு எங்களை அணுகலாம். மாயாண்டியுடைய அருள்வாக்கும் மாயாண்டியுடைய பரிகார பூஜ்யம் செய்து சனீஸ்வரனிடத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு துல்லியமான முறையில் அருள்வாக்கும் பரிகார பூஜையும் செய்து தரப்படும். எல்லோரும் நல்லபடியாக அணுகி மாயாண்டியுடைய அருள்வாக்கும் பரிகார பூஜையும் பெற்றுக்கொண்டு செல்லலாம். நன்றி, வணக்கம்.